இப்போ பார்த்துக்கிருக்கிறது வந்து பிவேரியா பேசியானா. இது பார்த்தீங்கன்னாக்கு உயிர் பூச்சிக்கொல்லி மருந்து. இது பார்த்தீங்கன்னாக்கு பூஞ்சைனால் வளரக்கூடியது. இது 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 மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லா பயிரில் இருக்கக்கூடிய புழுக்களையும் கூட்டு புழுக்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய உயிர் பூச்சிக்கொல்லி. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 3 முறையில் பயன்படுத்தலாம். ஒன்று விதை நேர்த்தி செஞ்சு பயன்படுத்தலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க பயிரில் வந்து தெளித்து விட்டு பயன்படுத்தலாம். இன்னொன்று முறை பார்த்தீங்கன்னாக்க அடி உரமாகவும் பயன்படுத்தலாம். 3 முறையில் பயன்படுத்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க முதல் முறையாக பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னாக்க விதை நேர்த்தி செய்கிறது. விதை நேர்த்தி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து விதையை வந்து மண்ணில் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சில புழுக்கள், புழுக்களோட முட்டை இதெல்லாம் வந்து இருக்கும். அது 10 கிராம் பிவேரியா பேசியான பவுடரை எடுத்து விதையை ஆரிய வடியஞ்சி பூஞ்சான மூணையும் வந்து பெரட்டி நிழலில் வந்து உலர்த்தி திரும்ப பார்த்தீங்கன்னா வயலில் நடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய புழுக்கள், புழுவோட முட்டையெல்லாம் அழிக்கப்பட்டு தாவர பயிர் வந்து நல்லா சிறப்பாக வந்து வளரும். இதனால் பார்த்தீங்கன்னாக்கா புழுக்கள் தொந்தரவு இருக்காது. இது ஒரு முறை. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நாற்று பகுதி, நாற்று நடக்கூடியது. அதை நாற்று அப்படின்னால தக்காளி, கத்திரி, மிளகாய், காலிஃப்ளவர் இந்த மாதிரி பல நாற்றுக்கள் இருக்குது. இந்த நாற்றுக்களில் பார்த்தீங்கன்னாக்க தண்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா புழுக்கள் வந்து துளையிட்டு உள்ளே இருக்கும். அந்த நாற்றை பழையபடி நம்ம கொண்டு வந்து நடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாற்று வந்து உண்மையிலேயே உயிர் பிழைக்காது. அந்த உயிர் பிழைக்காமல் இருந்துச்சுனாக்கா நம்ம வாங்கி நட்டது வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா 10 லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 100 கிராம் வந்து பிவேரியா பேசியானாவை எடுத்து நம்ம வந்து வேர் பகுதி, தண்டு பகுதி, இலைப்பகுதி எல்லா பகுதியும் முக்கி எடுத்து திரும்ப பார்த்தீங்கன்னாக்க நம்ம பார்த்தீங்கன்னாக்க நடவு பண்ணோம்னாக்க உள்ளே இருக்கிற முட்டை, தண்டு பகுதியில் இருக்கிற புழுக்கள், இலைப்பகுதியில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே வந்து செத்து போயிடும். பழையபடி நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க ஈஸியாக பார்த்தீங்கன்னாக்க தலையும் எந்த நாற்று பகுதி வந்து சாகாமல் வந்து உயிர் பொழைச்சிக்கும். இது ஒரு முறை. இன்னொரு முறை பார்த்தீங்கன்னாக்க அடி உரமாக பயன்படுத்துகிறோம். இந்த பிவேரியா பேசியான அடி உரம் பார்த்தீங்கன்னாக்க 2 கிலோ பிவேரியா பேசியானாவை 200 கிலோ மக்கிய தொழு உரத்தோட கலந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஈரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் விதைக்கணும். அதை எப்படி வந்து பயன்படுத்தின அதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னாக்க எருவல் பகுதியில் இருக்கக்கூடிய கெட்ட புழுக்கள், அது புழுவோட முட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க அடியாயிரும். அது மட்டும் இல்லாமல் நிலத்து பகுதியில் இருக்கக்கூடிய முட்டைகள், பூச்சியோட முட்டைகள், புழுக்களோட முட்டைகள்லாம் அதிகமாக வந்து நிழல் பகுதி நிலத்துல வந்து அதிகமாக இருக்கும். அந்த நிலத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து பிவேரியா பேசியானாக்கா இருக்குது.